யாழில் கடலுக்கு சென்றவர் பரிதாபமாக உயிரிழப்பு. பிரான்சிலிருந்து யாழ் வந்தவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. அனுர ஜனாதிபதி சஜித் பிரதமர் வெளியான தகவல். முன்னாள் ஜனாதிபதிகளின் பராமரிப்பு தொகை 27 கோடி செலவு. சுவிஸ் கிராமத்தில் இளைஞர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை. யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் இருவருக்கு பதவியுயர்வு. நேற்றைய தினம் யாழில் கணவாய் பிடிப்பதற்கு கடலுக்கு சென்றவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இதன்போது காக்கைதீவு ஆனைக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த கனகராஜ் சுரேஷ்குமார் என்ற 4 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் உட்பட சக தொழிலாளர்களின் 5 பேர் கணவாய் பிடிப்பதற்கு கடலினுள் தடி நடுவதற்காக படகினுள் சென்றுள்ளனர். இதன்போது குறித்த நபர் திடீரென மயக்கமடைந்துள்ளார். இந்த நிலையில் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். மாரடைப்பினால் மரணம் சம்பவித்ததாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாழில் மனவிரக்தி அடைந்த குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து நேற்றைய தினம் தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளார். இருபாலை கிழக்கு பகுதியைச் சேர்ந்த விஜயரட்னம் யோகேஸ்வரன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் நீண்ட காலத்திற்கு பின்னர் பிரான்சில் இருந்து ஊருக்கு வந்துள்ளார். இவரது 3 பிள்ளைகள் 3 நாடுகளில் வசித்து வருகின்றனர். மனவிரக்தியில் இருந்த இவர் தவறான முடிவெடுத்து தூக்கிட்டு உயிர் மாய்த்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. SJP எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக தனது செயற்பாடுகளை ஆரம்பிக்க ஏற்பாடு செய்து வருகின்றதாக கட்சி தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி அனுர ஜனாதிபதி சஜித் பிரதமர் என்ற துணைப்பொருளில் தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கவுள்ளது. அதேவேளை கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதிக்கு எதிராக பிரச்சாரம் செய்வதில் உள்ள சிரமம் காரணமாக அனுர திசாநாயக்கவுடன் இணைந்து நாட்டை கட்டியெழுப்ப அதிகாரம் கேட்கின்றனர். அதேவேளை சஜித் பிரேமதாசா ஏற்கனவே ஐக்கிய மக்கள் முன்னணியின் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேனா மற்றும் ரணசிங்க பிரேமதாசாவின் மனைவி திருமதி கேமா பிரேமதாசா ஆகியோரின் பராமரிப்புக்காக கடந்த 3 வருடங்களில் சுமார் 27 கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த தகவல் மத்திய வங்கியின் அறிக்கைகள் தெரிவிப்பதாக ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசாவின் பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளிவிவரவியல் பிரிவின் பேராசிரியர் வசந்த அத்துகோர்ல இர்டி தெரிவித்துள்ளார். இக்குழுவின் பராமரிப்புக்காக கடந்த 2022ஆம் ஆண்டு செலவிடப்பட்ட தொகை 7 கோடி ரூபாய். 2023ஆம் ஆண்டு 8 கோடிக்கும் அதிகமாகவும் இந்த ஆண்டு 11 கோடிக்கும் அதிகமாக வளர்ந்திருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் முதல் பெண்மணிகளுக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தில் 45% அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு கொக்குவில் சுவிஸ் கிராமத்தில் வீதியில் சத்தம் எழுப்பியவாறு மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற 19 வயது இளைஞர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளதாக கொக்குவில் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் சுவிஸ் கிராமத்தைச் சேர்ந்த 19 வயது இளைஞரே உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் வீதியில் அதிக ஒலி எழுப்பியவாறு மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞருடன் சிலர் தகராறில் ஈடுபட்டுள்ளனர். அவ்வேளை இளைஞரின் தந்தை தனது மகனை அங்கிருந்து மீட்டு அழைத்து சென்று கொண்டிருந்த போது சிலர் இளைஞரின் கழுத்து பகுதியை குறிவைத்து கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த இளைஞர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்தோடு தாக்குதலில் ஈடுபட்டவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரை போலீசார் கைது செய்துள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பில் கொக்குவில் போலீசார் மேலதிக விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் சிரேஷ்ட விரிவுரையாளர்கள் இருவர் பேராசிரியர்களாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர். அந்த வகையில் வணிகவியல் துறை தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான கலாநிதி சிவபாலன் அச்சுதன் வணிகவியலில் பேராசிரியராகவும், பௌதிகவியல் துறையைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி முருகதாஸ் தணிகைச்செல்வன் லத்திரனியல் பேராசிரியராகவும் பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர். அதன்படி முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகபீடத்தின் வணிகவியல் துறையைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் ஒருவரையும், விஞ்ஞான பீடத்தின் பௌதிகவியல் துறையைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் ஒருவரையும் பேராசிரியர்களாக பதவி உயர்த்துவதற்கு பல்கலைக்கழக பேரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பல்கலைக்கழக பேரவையின் மாதாந்த கூட்டம் நேற்று துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் நடைபெற்றது. பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு சுற்றறிக்கை நியமங்களுக்கு அமைய திறமை அடிப்படையில் பேராசிரியர் பதவிக்கு விண்ணப்பித்த முகாமைத்துவ கற்கைகள் மற்றும் வணிகபீடத்தின் வணிகவியல் துறை தலைவரும் சிரேஷ்ட விரிவுரையாளருமான கலாநிதி சிவபாலன் அச்சுதன் மற்றும் விஞ்ஞான பீடத்தின் பௌதிகவியல் துறையைச் சேர்ந்த சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி முருகதாஸ் தணிகை செல்வன் ஆகியோரின் மதிப்பீடு மற்றும் நேர்முக தேர்வு முடிவுகள் என்பன நேற்றைய பேரவை கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் இருவரும் பேராசிரியர்களாக பதவி உயர்த்தப்பட்டுள்ளனர்.